காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் என்று அந்த நாட்டின் அதிபர் donald trump கூறியுள்ளார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் அமெரிக்கானா என்ன வேண்டும்னாலும் செய்வீங்களா என்று கேள்வி கேட்கும் வகையில் எகிப்து மாஸ்டர் பிளானை உருவாக்கி வருகிறது. இது ஐரோப்பா மற்றும் இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைக்கும் வகையில் உள்ளதால் டொனால்டு டிரம்புக்கு புதிய தலைவலி ஏற்பட உள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கை தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இந்த போர் நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 4ஆம் தேதி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசினார். அப்போது காசா போர் பற்றி இருவரும் விவாதித்தனர். அதன் பிறகு donald trump வெளியிட்ட அறிவிப்பு என்பது காசா மக்களை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இதற்கு காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் என்று donald trump கூறியதுதான் காரணம். அதாவது காசாவை அமெரிக்கா கைப்பற்றும், இஸ்ரேலுடனான போரால் காசா அழிவின் விளிம்பில் உள்ளது. மீண்டும் அங்கு காசா மக்களை வசிக்க சொல்வது மோதலுக்கு வழிவகுக்கும். இதனால் அமெரிக்கா காசாவை கைப்பற்றி மேம்படுத்த உள்ளது. கட்டட கழிவுகள் அகற்றப்பட்டு புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதன் பிறகு அனைத்து மக்களும் அங்கு வாழலாம். இந்த பணிக்காக காசாவில் உள்ள மக்கள் வெளியேற வேண்டும், அவர்களை பிற நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் அண்டை நாடுகளாக உள்ள எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகள் காசாவிலிருந்து வெளியேறும் மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இது தொடர்பாக ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவை வெள்ளை மாளிகையில் அழைத்து donald trump பேசினார். ஆனால் எகிப்தும் ஜோர்டானும் ஒப்புக்கொள்ளவில்லை. காசா மக்களை வெளியேற்றாமல் மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். இதே கருத்தை தான் எகிப்து, சவுதி அரேபியா உட்பட பல இஸ்லாமிய நாடுகள் கூறி வருகின்றன. இது அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் கூட காசாவை கைப்பற்றுவதில் donald trump உறுதியாக உள்ளார். விரைவில் இஸ்ரேல் உதவியுடன் காசாவிலிருந்து அந்த நாட்டு மக்களை அமெரிக்கா வெளியேற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எதிராக எகிப்து வெடித்து கிளம்பியுள்ளது. அதோடு காசாவை அமெரிக்கா கைப்பற்றுவதை எதிர்ப்பதோடு காசாவில் மறுபுனரமைப்பு பணி மேற்கொள்ள எகிப்து மாஸ்டர் பிளானை உருவாக்கி வருகிறது. இது தொடர்பாக எகிப்து நாட்டின் அதிகாரப்பூர்வ நாளிதழ் அல் அஷ்ரம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் காசாவில் பாதுகாக்கப்பட்ட ஏரியாவை உருவாக்க வேண்டும். அங்கு பாலஸ்தீனியர்களை வாழ வைத்து எகிப்து மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்கள் கட்டட கழிவுகளை அகற்றி புதிய கட்டுமானங்களுடன் காசாவை மறு உருவாக்கம் செய்யும். இது தொடர்பாக எகிப்து அரசு ஐரோப்பா, சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக 2 எகிப்து அதிகாரிகள் பிற நாடுகளின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் காசாவை மறு உருவாக்கம் செய்வதற்கான நிதி உதவி பற்றி விவாதித்து வருகின்றனர். இந்த பேச்சுவார்த்தை என்பது தற்போது தொடக்க நிலையில் தான் உள்ளது. இது அமெரிக்கா மற்றும் அந்த நாட்டின் அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எதிராக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி எகிப்தின் அந்த செயல் என்பது டொனால்டு டிரம்புக்கு புதிய தலைவலியை உருவாக்கியுள்ளது.